மகாளய பட்சத்தின் சிறப்பு. மகாளய பட்சம் என்பது நம் முன்னோர்களை வழிபடும் பதினைந்து நாட்கள் கொண்ட ஒரு புனித காலம். இந்த காலத்தில் நம் முன்னோர்கள் பூமிக்கு வருவதாக நம்பப்படுகிறது. எனவே இந்த நாட்களில் நாம் அவர்களுக்கு திதி கொடுத்து வழிபடுவதன் மூலம் அவர்களின் ஆசியை பெறலாம். மகாளய பட்சத்தில் செய்ய வேண்டியவை. திதி கொடுத்தல். முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது மிகவும் முக்கியம். இதன் மூலம் அவர்களின் ஆத்மா சாந்தியடையும். தான தர்மம். ஏழை எளியவர்களுக்கு உணவு, உடை போன்றவற்றை தானமாக கொடுப்பது. புனித நதிகளில் நீராடுதல். கங்கை, யமுனை போன்ற புனித நதிகளில் நீராடுவது. வீட்டை சுத்தமாக வைத்திருத்தல். வீட்டை சுத்தமாக வைத்து தீபமேற்றுவது. சைவ உணவு உண்ணுதல். இந்த நாட்களில் சைவ உணவை உண்பது நல்லது. பூஜை. வீட்டில் பூஜை அறையில் முன்னோர்களின் படத்தை வைத்து பூஜை செய்வது. மந்திரங்கள் ஜபித்தல். பித்ரு தோஷ நிவர்த்தி மந்திரங்களை ஜபித்தல். மகாளய பட்சத்தில் செய்யக்கூடாதவை. மாமிசம் உண்ணுதல். மாமிசம் உண்பதை தவிர்க்க வேண்டும். மது அருந்துதல். மது அருந்துவதை தவிர்க்க வேண்டும். சண்டை தகராறு. மற்றவர்களுடன் சண்டை தகராறு செய்வதை தவிர்க்க வேண்டும். பாவ காரியங்கள். எந்தவிதமான பாவ காரியங்களிலும் ஈடுபடக்கூடாது. மகாளய பட்சத்தின் சிறப்புகள். முன்னோர்களின் ஆசி. முன்னோர்களின் ஆசி கிடைக்கும். பாவங்கள் நீங்கும். முன்னோர்கள் செய்த பாவங்கள் நீங்கும். மோட்சம். முன்னோர்களின் ஆத்மா மோட்சம் அடையும். சந்தோஷம். வாழ்க்கையில் சந்தோஷம் மற்றும் நிம்மதி நிலவும். செல்வம். செல்வம் பெருகும். குறிப்பு. மகாளய பட்சத்தில் முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு திதி கொடுப்பது மிகவும் முக்கியம். இந்த நாட்களில் நாம் செய்கின்ற நல்ல காரியங்கள் அனைத்தும் நம் முன்னோர்களுக்கு கிடைக்கும். மகாளய பட்சத்தை சிறப்பாக கொண்டாடுவதன் மூலம் நாம் நம் குடும்பத்தின் நன்மைக்காகவும் சமுதாய நன்மைக்காகவும் பல நல்ல காரியங்களை செய்யலாம். மேலும் தகவல்களுக்கு உங்கள் குல குருவை அணுகலாம். ஆன்மீக நூல்களை படிக்கலாம். டிஸ்க்ளைமர். இது ஒரு பொதுவான தகவல் மட்டுமே. எந்தவொரு சந்தேகத்திற்கும் உங்கள் குல குருவை அணுகவும்.
Need more information? Feel free to ask.